Hi everyone, welcome back to Kayal Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்னோட ஒரு முக்கியமான நாள் வந்து எப்படி போச்சுன்னு தான் வந்து பார்க்க போகிறீங்க. ரீசெண்டாக என் மகளோட ஃபர்ஸ்ட் பர்த்டே வந்துச்சு. ஸோ அந்த ஸ்பெஷல் டேயில் என் பிள்ளையோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையுமே வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு சின்னதாக பார்ட்டி மாதிரி வச்சுருந்தேன். ப்ளஸ் இதோட சேர்த்து ஒரு லஞ்ச் மெனு வந்து இருக்குது. ஸோ நிச்சயமாக அந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என் மகளோட பர்த்டே அன்றைக்கி தான் நான் இந்த லஞ்ச் விலாகும் வந்து ஷூட் பண்ணேன். அன்றைக்கி நான் கொஞ்சம் பிஸியாக தான் வந்து இருந்தேன். ஸோ பிஸியாக இருக்க டைமில் ரொம்ப சிம்பிளாக ஏதாவது ஒரு லஞ்ச் பண்ணலான்னு சொல்லி இந்த மெனு நான் வந்து சூஸ் பண்ணியிருந்தேன். பொதுவாக எனக்கு வேலை அதிகமாக இருந்தாலே நான் இந்த மாதிரி வந்து சமைக்கிறது வந்து ரொம்ப வழமை தான். பட் இது வரைக்கும் நான் வந்து வீடியோவில் ஷேர் பண்ணதில்லை. இப்போ தான் எனக்கு வந்து டைம் கிடச்சிருக்கு. எங்கள் ஊரில் மோஸ்ட்லி இந்த மெனு வந்து பண்ணுவாங்க. மெனு என்னென்னா கிச்சடி சோறு, அப்புறம் மாசி, அவிச்ச முட்டை, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுவும் இப்போ எங்கள் ஊர் சைட்லாம் வந்து கிளைமேட் ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த கிளைமேட்டில் வந்து இந்த கிச்சடி சோறெல்லாம் வந்து சூடாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஒரு மஸ்ட் ட்ரை ரெசிபி. நீங்களும் கட்டாயமாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். நம்ம சேனலில் வந்து எவ்வளோ பெரிய விலாகாக இருந்தாலும் சரி, எவ்வளோ சின்ன விலாகாக இருந்தாலும் சரி, ரெசிபிஸ் வந்து கட்டாயமாக வந்து இருக்கும். ஸோ அந்த Friends Party எல்லாமே பின்னாடி தான் வரும். பொறுமை இல்லாதவங்க ஸ்கிப் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ வந்து ரெசிபிஸ் தான் நான் ஃபஸ்ட்டு காமிக்க போகிறேன். நான் இந்த கிச்சடி சோறை பண்ணுறதுக்கு இந்த பாத்திரம் வந்து எடுத்திருந்தேன். ஆக்சுவலாக இந்த அலுமினியம் பாத்திரம் பற்றி நிறைய பேர் வந்து வீடியோவில் வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நான் இது வரைக்கும் வந்து பதில் சொன்னதில்லை. ஸோ இதுக்கும் நான் இந்த வீடியோவிலே வந்து ஆன்சர் பண்ணிடுறேன். என் ஹஸ்பண்ட் மக்காவில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கும்போது இந்த அலுமினியம் சட்டி வந்து அங்கேருந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நான் இதை பார்த்துட்டு ரொம்ப ஆசைப்பட்டு கேட்டிருந்தேன். அந்த டைமில் ஸ்கைப்பில் தான் வந்து வீடியோ கால் பேசுவோம். ஸோ ஒன் டைம் அந்த மாதிரி வீடியோ கால் பேசும்போது அவங்க ரூமில் இந்த பாத்திரத்தை பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்கே, நம்ம வீட்டுக்கும் இந்த மாதிரி வந்து வாங்கிட்டு வரலாமேன்னு சொல்லி வந்து கேட்டிருந்தேன். ஸோ அடுத்த டைம் ஊருக்கு வரும்போது எனக்கு இந்த மாதிரி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது வந்து மொத்தம் வந்து எட்டு அடுக்கு சட்டி. நல்லாவே எனக்கு உதவியாக இருக்குது. நான் ரொம்ப வருஷம் வந்து யூஸ் பண்ணிட்டேன். நான் இதில் தான் பிரியாணி, மந்தி எல்லாமே வந்து போட்டுக்குவேன். ஸோ நம்ம சைடில் இது மாதிரி பாத்திரம் வந்து கிடைக்காது. சவுதி இல்லைன்னா துபாயில் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த பாத்திரம்லாம் எனக்கு இதில் உள்ள அந்த மூடி தான் வந்து ரொம்ப பிடிக்கும். எடுக்கிறதுக்கு நல்ல வசதியாக மேலே ஒரு ஹேண்டில் மாதிரியே வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த செட்டில் உள்ள கடைசி ரெண்டு சட்டியை நான் சிங்கப்பூரில் கொண்டு போய் நல்லா யூஸ் பண்ணிட்டேன். இந்த செட்டில் இப்போ நான் வீடியோவில் காமிச்சிருக்கிறது வந்து என் ஹஸ்பண்ட் வந்து மக்கால் இருக்கும்போது யூஸ் பண்ணது. ஸோ அதில் உள்ள மூடி மட்டும் கொஞ்சம் வந்து வித்தியாசமாக இருக்கும். நான் பேசிக்கிட்டே இருக்கேன், ரெசிபி வந்து போகுது.
இப்போ நான் இந்த கிச்சடி சோறுக்கு வந்து தாளிக்க போகிறேன். அதுக்கு ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு அதில் ஒரு அஞ்சு ஏலக்காய், நாலு கிராம்பு, ஒரு சின்ன பீஸ் பட்டை இதெல்லாம் போட்டு கொஞ்சமாக ரம்ப இலையும் போட்டு வந்து தாளிச்சிக்கணும். எல்லாம் பொரிஞ்சு நல்லா மணம் வந்த பிறகு பல்லாரி வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு பல்லாரி வெங்காயம் வந்து ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கிறேன். நான் கிச்சனுக்குள்ளே வரத்துக்கு முன்னாடியே வந்து உம்மா அரிசி பருப்பு இதெல்லாமே வந்து எடுத்து வச்சுட்டு போயிட்டாங்க. ஸோ நான் டேரெக்டாக கழுவியே வச்சுட்டேன். உங்களுக்கு அரிசி பருப்புக்கெல்லாம் நான் இன்னும் வந்து அளவு சொல்லலை. இப்போ இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்த பிறகு ஒன்று டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிரும் வந்து சேர்த்துருக்கேன். இந்த இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாடை எல்லாமே நல்லா மறைஞ்சி வரணும். இப்போ நான் இதுக்கு சேர்த்துருக்க அரிசி வந்து ஒரு நாலு கப் அரிசி எடுத்திருந்தேன்னா அதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு சிறு பருப்பு வந்து எடுத்திருக்கேன். உம்மா வந்து குட்டானில் வந்து அளந்து வச்சுட்டு போயிட்டாங்க. எனக்கு அந்த அளவெல்லாம் வந்து சரியாக தெரியாது. நமக்கு எப்போவுமே நாம் யூஸ் பண்ண அந்த மெஷர்மெண்ட் கப்பு அந்த மாதிரி தான் வந்து எனக்கு வந்து ஈஸியாக வந்து உங்களுக்கும் சொல்கிறதுக்கு எனக்கு வரும். பட் இதோட சரியான அளவு எப்படின்னா, நீங்கள் எந்த கப் யூஸ் பண்ணாலும் பிரச்சனை இல்லை. நீங்கள் நாலு கப் அரிசி எடுத்தீங்கன்னா அதுக்கு ஒரு கப் அளவுக்கு வந்து சிறு பருப்பு வந்து எடுத்துக்கோங்க. பருப்பு வறுக்கணுங்கிற அவசியமெல்லாம் இல்லை, சும்மா அப்படியே வந்து போட்டுக்கலாம். நான் இந்த வீடியோ எடுக்கிற அன்னைக்கு கொஞ்சம் பிஸியாக தான் இருந்தேன்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன். மகளோட Friends Party இருக்கிறதுனால கொஞ்சம் அதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அந்த அன்னைக்கு எனக்கு வந்து தேங்காய் பால் பிழியறதுக்கு வந்து முடியல. எனக்கு இந்த மாதிரி டைமில் தான் வந்து இந்த காரம் வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கிச்சடி சோறுக்கு நீங்கள் கட்டாயமாக தேங்காய் பால் வந்து சேர்க்கணும். நீங்கள் ஒரு தேங்காய் எடுத்து பிழிஞ்சு பால் எடுத்து வந்து சேர்த்துக்கலாம். நான் Kara யூஸ் பண்ணியிருக்கேன். காராவுமே வந்து அப்படியே தேங்காய் பால் மாதிரியே வந்து இருக்கும். இப்போ இந்த இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா வதங்கின பிறகு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இதுக்கப்புறம் தான் நம்ம வந்து தேங்காய் பால் வந்து சேர்க்கணும். நான் ரெண்டு பேக்கெட் Kara வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அந்த காராவோட தேவைக்கு தண்ணியும் சேர்த்து வந்து மிக்ஸ் பண்ணியிருந்தேன். நான் வந்து எப்போதும் போல் சாப்பாட்டு அரிசி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் அரிசிக்கு நீங்கள் எப்போதும் போல் எந்த அளவுக்கு தண்ணி சேர்ப்பீங்களோ அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து தேங்காய் பால் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம பருப்பும் சேர்த்துருக்கோம். பருப்புக்கு ஜஸ்ட் ஒரு மூணு கப் அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்தா வந்து போதும். அரிசிக்கும் எப்படி வந்து மூணு கப் தான் நம்ம சேர்ப்போம். நம்ம வீட்டில் நம்ம எப்போதும் சமைக்கிற அந்த தேங்காய் பால் சோறு, நெய் சோறு இதெல்லாம் வந்து பண்ணுவோம் இல்லையா? ஸோ அது மாதிரி நீங்கள் இதுக்கு வந்து தேங்காய் பால் வந்து சேர்த்துக்கோங்க. கடைசியாக இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சிடலாம். கொதித்த பிறகு அரிசியை போட்டு நம்ம வேக வச்சிட வேண்டியதான். ஸோ ரொம்ப சிம்பிளாக சட்டுன்னு ஒரு ரைஸ் வந்து ரெடி பண்ணிடலாம். ஆக்சுவலாக இதுக்கு வந்து சைடிஷே வந்து தேவையில்லை, சும்மாவே சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் இதுக்கு ஜஸ்ட் ஒரு நார்த்தங்காய் ஊறுகாய் இருந்தாலே வந்து போதும், அதுவே ரொம்ப நல்லாயிருக்கும். பட் என் ஹஸ்பண்ட்கெல்லாம் இந்த மாதிரி வந்து மாசி முட்டை இதெல்லாம் வந்து கட்டாயமாக செஞ்சுருக்கணும். ஸோ அவ்வளோதான். தேங்காய் பால் கொதிச்ச பிறகு நம்ம அலசி வச்சுருந்த அரிசி பருப்பு இதெல்லாம் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க. மூடியை போட்டு ஸ்லோ ஃபயரில் வைங்க. ஒரு முக்கால் மணி நேரத்தில் அப்படியே வந்து சோறு செட் ஆகி வந்துடும். நான் சொல்ல மறந்துட்டேன், உங்களுக்கு இந்த Kara வேணும்னா நான் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் கால் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு வந்து கொரியரில் அனுப்பி வைப்பாங்க. ஸ்க்ரீன்லேயும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
நான் இப்போ வந்து மாசி பனஞ்சி எடுத்துக்க போகிறேன். அதுக்கு மீடியம் சைஸில் ஒரு தேங்காய் துருவி வச்சுருந்தேன். அந்த தேங்காயிலேயே வந்து அந்த தேங்காய் தண்ணியும் சேர்த்து தான் வந்து இருக்குது. இப்போ இதில் வந்து தேவைக்கு மாசி சேர்த்துக்கணும். நீங்கள் ஒரு கப் தேங்காய் துருவல் எடுத்தீங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு Maasi Thool வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து தேவைக்கு உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அப்புறம் ஒரு பாதி தக்காளி, கொஞ்சமாக மல்லி இலை, ஒரு பச்சை மிளகாய் இதெல்லாம் வந்து கட் பண்ணி போட்டுக்கிறேன். உங்களில் நிறைய பேருக்கு வந்து இந்த Maasi Thool வந்து எல்லா இடத்துலையுமே வந்து கிடைக்காது. ஸோ நான் அதுக்குமே வந்து நம்பர் கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்லேயும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் வந்து இருக்குது. நம்ம காயல் கிச்சன்லேயே நல்ல சுத்தமான தரமான Maasi Thool வந்து சேல்ஸ் பண்ணுறோம். ஸோ நீங்கள் கால் பண்ணி கேளுங்க, உங்களுக்கு கொரியரில் வந்து அனுப்பி வைப்பாங்க. ஸோ பச்சை மிளகாவும் கட் பண்ணி போட்ட பிறகு நான் கொஞ்சமாக சின்ன வெங்காயம் எடுத்து அதையும் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த மாசி சம்பலுக்கு நம்ம சேர்க்கிற பொருளெல்லாம் வந்து பெருசாக அளவெல்லாம் கிடையாது. எல்லாமே நம்ம கண்ணுக்கு கைக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து சேர்த்துக்கணும். எப்படி பண்ணாலும் இந்த மாசி சம்பல் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டிலலாம் கறியே இல்லைன்னா இந்த மாசி சம்பலும் ஜஸ்ட் ஒரு ரசமும் வச்சுருவோம். அவ்வளோ சூப்பராக இருக்கும் இதை சாப்பிட்றதுக்கு. ஸோ நீங்களும் வந்து இந்த மாசி கருவாடு வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு முந்தியெல்லாம் வீட்டில் எப்போவுமே உமா வந்து உரலில் தான் வந்து மாசி போட்டு இடித்து தருவாங்க. இந்த மாதிரி மிளகாய் தூளெல்லாம் சேர்க்க மாட்டாங்க, காஞ்ச மிளகாய் போட்டு இடித்து தருவாங்க. அந்த மாசியோட டேஸ்ட் உண்மையிலேயே ரொம்ப நல்லாயிருக்கும். இதை விட நான் தான் ரொம்ப சிம்பிளாக அந்த மாதிரி வந்து பண்ணிகிட்ருக்கேன். இன்ஷா அல்லாஹ் வாய்ப்பு கிடச்சிதுன்னா நான் அந்த மாதிரி ஒரு முறைக்கு வந்து வீடியோவில் செஞ்சு காமிக்கிறேன். ஸோ நான் வந்து மாசியும் பிணைஞ்சு வச்சுட்டு அந்த பிள்ளைங்களுக்கான கிஃப்ட்ஸ் எல்லாம் கொடுக்கறதுக்கு பேக் பண்ணுறதுக்கு வந்துட்டேன். வீட்டில் இது வரைக்கும் எத்தனையோ ஃபங்க்ஷன் எல்லாம் பண்ணியிருக்கோம். பட் நான் அதுக்கெல்லாம் இந்த அளவுக்கு யோசித்ததே வந்து இல்லை. பட் இந்த குட்டி பிள்ளைங்களுக்கான பார்ட்டி வந்து வைக்கும்போது அந்த பிள்ளைங்க என்ன சாப்பிடுவாங்க, அதுக்கு என்ன கிஃப்ட் எல்லாம் கொடுக்கலான்னு சொல்லி ரொம்ப நான் யோசிச்சுட்டே இருந்தேன். நான் இப்போ தான் இந்த மாதிரி புதுசாக பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து பார்ட்டிலாம் வைக்கிறேன். எனக்கு இது ரொம்ப புது அனுபவம். என் தங்கச்சிட்டெல்லாம் வந்து கேட்டேன், என்ன மாதிரி வந்து பிள்ளைங்க சாப்பிடுவாங்க, என்ன மாதிரி பிள்ளைங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுக்கலான்னு. பட் நம்ம வீட்டில் செஞ்சு கொடுத்து இன்ட்ரெஸ்ட்டோடு சாப்பிட்ற அளவுக்கு பிள்ளைங்களும் ரொம்ப பெரிய பிள்ளைங்க கிடையாது, எல்லாமே ரொம்ப சின்ன பிள்ளைங்க தான். ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி கிஃப்ட்ஸ் தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி ஏதாவது கிஃப்ட்ஸ் எல்லாம் கட்டாயமாக கொடுன்னு சொல்லி என் தங்கச்சியை வந்து சொல்லியிருந்தாங்க. நான் வந்து ஒரு நாளைக்கு முந்தையே வந்து பஜாருக்கு போய் இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு தேவையான ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டேன்.
அதெல்லாம் பேக் பண்ணி வைக்கிறதுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு குட்டி போச்சு வந்து வாங்கி வச்சு அதில் ஸ்டைலாக வந்து பேக் பண்ணி கொடுத்தாச்சு. பிள்ளைங்களுக்குமே வந்து பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என் தங்கச்சி வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த கிஃப்ட்டில் வந்து பென்சில், ஸ்கெட்ச் பென் இந்த மாதிரி ஏதாவது போட்டு கொடுன்னு வந்து சொல்லியிருந்தாங்க. பட் எனக்கு அந்த அளவுக்குலாம் எனக்கு பெருசாக எனக்கு ஐடியா வந்து தோணவும் இல்லை. பஜாரில் வந்து பிள்ளைய வச்சுட்டு ரொம்ப நேரம் நிற்கவும் முடியல. ஸோ எனக்கு தெரிஞ்சதை மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ அவ்வளோதான், கிச்சடி சோறு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு வந்து மாம்பழமும் வந்து வெட்டி வச்சுட்டேன். ஆக்சுவலாக நான் மாங்காய் ஊறுகாய் போடுறதுக்காக வேண்டி மாங்காவாக வாங்கி வச்சது வந்து மாம்பழம் ஆயிடுச்சு. மாம்பழம் வச்சு சாப்பிட்டா எந்த ஒரு சாப்பாடுமே வந்து சூப்பராக தான் இருக்கும். ஸோ நீங்களும் இந்த மெனு வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை வந்து மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள்.
ஸோ நான் இந்த பார்ட்டியை வந்து ஈவினிங் தான் அரேஞ்ச் பண்ணியிருந்தேன். என் மகளோட எப்போவும் ஈவினிங் வந்து விளையாட வர்ற பிள்ளைங்க எல்லாமே எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள பிள்ளைங்க தான். இந்த குட்டி பிள்ளைங்க எல்லாமே இப்படி ஒரு கிஃப்ட்ஸ் கொண்டு வரும்னு சொல்லிட்டு நான் உண்மையிலே எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஒவ்வொரு கிஃப்ட்டையும் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த குட்டீஸ் எல்லாம் சேர்த்து வச்சு வீடியோ எடுக்கிறது ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை. பட் நான் எதுவுமே வீடியோ எடுக்கல, என் ஹஸ்பண்ட் தான் ஃபுல்லாகவே வந்து பார்த்துக்கிட்டாங்க. அப்புறம் இது வந்து ஒரு பர்த்டே செலிப்ரேஷன் மாதிரி ஆயிடக்கூடாதுன்னு நானே வந்து கேக் கட் பண்ணலான்னு இருந்தேன். பட் வீட்டுக்கு வந்த குட்டீஸ் எல்லாம் சேர்ந்து ஷம்சனிசா தான் கேக் கட் பண்ணணும்னு சொல்லி சொல்லிட்டாங்க. பட் அவளை வச்சு இந்த மாதிரி கேக் கட் பண்ணுறதுக்குள்ளே ஒரு வழி பண்ணி எடுத்துட்டா. அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு மாதிரி எப்படியோ வந்து மேனேஜ் பண்ணி கேக் வந்து கட் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக இந்த பார்ட்டி வந்து என் மகளை பார்க்க வர பிள்ளைங்களுக்காக வேண்டி மட்டும்தான். அவங்கள ஏதாவது சர்ப்ரைஸ் பண்ணணும்னா இந்த மாதிரி பார்ட்டி வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தேன். பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறது என்னோடய ஐடியா கிடையாது. ஸோ பிள்ளைங்களுக்காக வேண்டி நட்டெல்லா கேக், அப்புறம் பிளாண்டிஸ், மில்க் ஷேக் இதெல்லாம் நான் வாங்கி வச்சுருந்தேன். இருந்தாலும் என் ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கட்டும்னு சொல்லி புளிச்சாக்கரை வந்து கொண்டு வந்திருந்தாங்க. பட் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு அந்த புளிச்சாக்கரை வந்து அவங்க சாப்பிடவே இல்லை. இதுக்கு மேலே அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு முடியாது. ஸோ அவங்களுக்கு வச்சுருந்த அந்த கிஃப்ட் போச்சில் வந்து ஆளுக்கு ஒரு புளிச்சாக்கரை வந்து என் ஹஸ்பண்ட் வந்து போட்டு அனுப்பிட்டாங்க. அது அவங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ் அந்த ஈவினிங் வந்து ரொம்ப சிறப்பாக போச்சு. இந்த மாதிரி குட்டீஸ் எல்லாம் எங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு பார்ட்டி வைப்பேன்னு சொல்லி நான் நினச்சி கூட பார்க்கல. இதே மாதிரியான சீர் சிறப்புகள்லாம் பார்க்குறதுக்கு நம்ம எல்லாருக்குமே வந்து இறைவன் வாய்ப்புகளை தருவான். இன்ஷால்லா நான் உங்களுக்காக துவா செய்கிறேன். நீங்களுமே என் மகளுக்காக கட்டாயமாக துவா செய்யுங்க. ஸோ இந்த வீடியோ வந்து இதோட முடியுது. நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ வந்து லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்ஸ்டாகிராம் ஐடி காயல் கிச்சனே வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இன்ஷா அல்லாஹ் கூடிய சீக்கிரம் உங்களை இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.
நீ சலாம் சொல்லலையே. அஸ்ஸலாமு அலைக்கும். Okay, bye bye, see you. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Bye bye.